ஆடு 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயுன்னுவாங்க. அது மாதிரி நான் 10 வயசுல சமைக்க ஆரம்பித்தேன். என் பொண்ணு 8 வயசுலேயே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல குட்டி குட்டியாக பூண்டு உரிச்சு தள்ளுறது, வெங்காயம் கட் பண்ணுறது, அந்த மாதிரி குட்டி குட்டி வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும் போதும், நானே எல்லாமே பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வாரம் 10 நாளாக இதை நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. சரி ஓகே, இன்றைக்கி தான் கொஞ்சம் டைம் இருக்குது, வா 2 பேரும் சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம். இதோட அளவு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து all purpose flour, yeast, sugar, salt, ஒரு எக்கு, கொஞ்சம் பட்டர் எல்லாமே சேர்த்து நல்லா வார்ம் வாட்டர் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அடித்து துவைச்சி ஒரு டோவாக கொண்டு வந்தாச்சு. இது ஒரு 30 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டுட்டு பார்த்தா செம்மையாக புஸ்ஸுன்னு பொங்கி வந்துருந்ததுங்க. இந்த புஸ்ஸுன்னு வந்த மாவை பார்த்தோன்னே என் பொண்ணு ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்க. இந்த மாவை இப்போது ஈக்குவலாக டிவைட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதில் ஒவ்வொரு போர்ஷனாக எடுத்து நல்லா குண்டு குண்டுன்னு ஸ்மூத்தாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். முன்னாடிலாம் அடிக்கடி வந்து என் பொண்ணு கேட்பாங்க, அம்மா என் கூட உட்காந்து டிராயிங் பண்ணுறீங்களா, என்னை பார்க்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா, என் கூட ஏதாவது சமைக்கிறீங்களா, அந்த மாதிரிலாம். சில நேரம் உடனே செஞ்சிருவேன். ஆனால் பல நேரம் அம்மாவுக்கு வேலை இருக்குது, நான் அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை அப்படியே தள்ளி போட்டுருவேன். இது சம்டைம்ஸ் செய்வோம், சில நேரம் நானும் மறந்துடுவேன், என் பொண்ணும் மறந்துடுவாங்க. ரீசெண்டாக ஒரு இடத்துல 2 லைன்ஸ் படித்தேன். If not you then who, if not now then when அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில விஷயத்த நம்ம உடனே பண்ணலன்னா அதை எப்போவுமே செய்ய மாட்டோன்றது நிஜம்தாங்க. அது நிறைய டைம்ல நானும் அனுபவிச்சிருக்கேன். இப்போலாம் என்னோட குழந்தைங்களோட வேலைகளாக இருக்கட்டும், இல்லை என்னோட வேலையாக இருக்கட்டும், உடனே முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை வந்து நான் பழக்கப்படுத்திட்டு இருக்கேன். திருப்பி ஒரு 30 மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்துட்டு அது மேலேயே வந்து ஒரு எக்கை உடச்சி நல்லா அடித்து அதை தடவியாச்சு. அதுலேயே கொஞ்சம் எள்ளை தூவி 340 டிகிரி ஃபேரன்ஹீட்டில் 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான Burger bun ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கே, செய்கிறது கஷ்டமாக இருக்கான்னு நினைக்காதீங்க. செய்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம்க்கே இவ்வளோ சூப்பராக வரும்னு நாங்களே நினைக்கல. ஹே, நாளைக்கு நான் இதுதான் லஞ்சுக்கு கொண்டு போகிறேன்னு என் பொண்ணு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு.